வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
வானம் விடிந்தது, வழிகள் தெரிந்தது, சோகம் முடிந்தது, சுகங்கள் புரிந்தது. நண்பனே, என் உயிர் நண்பனே. கவலை போனது, கண்ணீர் தீர்ந்தது, காலம் நமக்கென கவிதை எழுதுது. நண்பனே, என் உயிர் நண்பனே.
வாய்பேச முடியாத ஊமையின் வாயிலே சர்க்கரையை போட்டு அதன் சுவையை பற்றி சிறிது சொல்லு என்று கேட்டால் பாவம் அவன்தான் என்ன சொல்லுவான்? பே பே என்பான். நாமும் இவன் என்ன கூறுகின்றான் என்பது புரியவில்லையே என தலையை பித்துக் கொள்வோம். அப்பொழுது நாம் செய்யக்கூடியதெல்லாம் அந்த சர்க்கரையின் துண்டை நமது வாயில் போட்டு சுவைத்து பார்ப்பதுதான். நாமே அதனை சுவைத்த பின்னர் வார்த்தைகளுக்கு அங்கே தேவையில்லாமல் போகின்றன. அதுபோன்றுதான் இந்த நிகழ்ச்சியை கேட்கும் பொழுது வாய் பேச முடியாத ஊமை பிதற்றுவது போல உங்களுக்கு தென்பட்டால் நீங்களும் உங்களின் உள்ளத்திலே உள்ள உணர்வை அனுபவம் செய்ய முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் உள்ளத்தில் உள்ள அந்த சக்தியை உணருங்கள் என உங்களுக்கு உந்துதல் தரும் நிகழ்ச்சிகள் பெரும் அரிதாகவே கிடைக்கின்றன. நாம் காணும் விளம்பரங்கள் எல்லாம் வெளிநோக்கி நமது கவனத்தை திருப்புகின்றன. தொலைக்காட்சியிலும் சரி, வானொலியிலும் சரி, காட்டிலும் மலையிலும் கோயிலிலும் குளத்திலும் தான் கடவுள் உள்ளார் என விளம்பரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் இதனை அனுபவம் செய்த ஞானிகள் என்ன கூறினார்கள்? தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள், பாரும் விண்ணும் எங்குமாய் பரந்த அப்பராபரம், ஊர் நாடு காடும் ஓடி உழன்று தேடும் ஊமைகாள் நேரதாக உம்முள்ளே அறிந்துணர்ந்து நில்லுமே. நாடு காடு என்று தேடும் அந்த பரபிரம்மத்தை உங்களுள்ளே அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள்.
சொல்லப்படாத சுகத்தை சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும். சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும். அல்லல் படுத்துகிற மனமே, அல்லல் படுத்துகிற மனமே இதுவென்று காணப்படாது கண்டாய். அல்லல் படுத்துகிற மனமே இதுவென்று காணப்படாது கண்டாய். காணப்படாது கண்டாய். காணப்படாது கண்டாய். ஆ, சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும். அந்தகனால் நவரத்ன பரீட்சை அறிய முடிய போமோ? அந்தகனால் நவரத்ன பரீட்சை அறிய முடிய போமோ? கோடி கிரந்தாவலோகனம் பண்ணினதால் அவித்தைதான் சாகுமோ? கோடி கிரந்தாவலோகனம் பண்ணினதால் அவித்தைதான் சாகுமோ? கோடி மந்திரங்களை ஜபித்தால் அதனால் அகங்காரம் நசிக்குமோ? கோடி மந்திரங்களை ஜபித்தால் அதனால் அகங்காரம் நசிக்குமோ? மணி மந்திரங்களால் ஆனதோர் சித்த விருத்தியினால் சம்பாவனை வருமோ? மணி மந்திரங்களால் ஆனதோர் சித்த விருத்தியினால் சம்பாவனை வருமோ? சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும். இருளை இரும்புலக கையினால் அடித்தொட்டினால் போகுமோ? இருளை இரும்புலக கையினால் அடித்தொட்டினால் போகுமோ? எருதை பிடித்து கறந்ததினால் ஒரு பிள்ளைக்கு பாலாகுமோ? எருதை பிடித்து கறந்ததினால் ஒரு பிள்ளைக்கு பாலாகுமோ? அவனியில் உண்டான கர்மமெல்லாம் செய்தால் அதனால் அவித்தை போகுமோ? அவனியில் உண்டான கர்மமெல்லாம் செய்தால் அதனால் அவித்தை போகுமோ? தத்துவ பொருள் சுவானுபூதி இல்லாது சாஸ்திரத்தால் ஸ்வப்பிரகாசமாகுமோ? தத்துவ பொருள் சுவானுபூதி இல்லாது சாஸ்திரத்தால் ஸ்வப்பிரகாசமாகுமோ? சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும்.
கையில் உள்ள நெல்லிக்கனியை காண கண்ணாடி பார்ப்பானேன்? மெய்யாபரணம் கழுத்தில் இருக்க வீடெங்கும் தேடுவானேன்? பொய்யான இந்த பிரபஞ்சத்தை தூர விரட்டிய பின் மெய்யாய் நிறைந்த பரபிரம்மம் தான் என்றறிய அலைவானே. மனமே மனமே மனமே, சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும். சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும்.
இப்பொழுது பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பை கேட்போம்.
நீங்கள் உங்களுக்கு நல்லது செய்யும் போது மட்டுமே உங்களால் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய முடியும். இது வேறு எந்த ஒரு வழியிலும் வேலை செய்யாது. மக்கள் ஒருவேளை அது உண்மையல்ல என்று சொல்லலாம். ஆனால் இது உண்மை. யதார்த்த ரீதியாக பார்த்தால் இது உண்மை. இது இவ்வாறுதான் வேலை செய்கிறது. நீங்கள் ஞானோதயம் பெறவில்லை என்றால் மற்றவர்களுக்கு ஞானோதயம் கொடுக்கலாம் என்பதனை மறந்துவிடுங்கள். அது ஒரு தவறாக அமையும். உங்களுக்கு புரியவில்லை என்றால் மற்றவர்களுக்கு எவ்வாறு புரிய வைக்கப் போகிறீர்கள்? இது நம்மை அந்த முக்கியமான இடத்திற்கு எடுத்து செல்கின்றது. நீங்கள் யார், நீங்கள் என்ன மற்றும் நீங்கள் எல்லாம் எதனை பற்றியவர்? இதனை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஒரு விஷயம் கூறப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், பேச முடியாத ஒரு கதையை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதனை புரிந்து கொள்ளவில்லை என்றால் உங்களால் அதனை மீண்டும் கூற முடியாது. உங்களால் அதனை சொல்ல முடியாது. எது அந்த கதை? அந்த கதை என்னவென்றால், மனிதனின் உள்ளே எல்லை அற்றதன் ஒரு சிறு பகுதி உள்ளது. சரி, எல்லையற்றது உங்களின் உள்ளே உள்ளது என நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், சரியா? அப்படியென்றால் புதிதாக என்ன உள்ளது? புதிதாக என்ன உள்ளது? இதுதான் புதியது. சென்று அதனை அனுபவியுங்கள். இங்குதான் எனது செய்தி முற்றிலும் மாறுபட்ட ஒரு திருப்பத்தை எடுக்கின்றது. இது ஆமாம், அந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களின் உள்ளே உள்ளது, என்னை நம்புங்கள் என்பது பற்றியது அல்ல. எல்லையற்றதை பற்றி பேசுபவர்கள் பலர் உள்ளார்கள். ஆனால் எல்லையற்றதை அனுபவம் செய்வது பற்றி யாரும் பேசுவதில்லை. நல்லதை செய்யுங்கள், கருணையோடு இருங்கள் என்று பேசுபவர்கள் பலர் உள்ளார்கள். ஆனால் அந்த கருணையை அனுபவியுங்கள் என்று யாரும் சொல்வதில்லை. கருணையாக நீங்கள் இருங்கள் என்பது ஒரு எண்ணமாக மாறிவிட்டது. நான் எப்போதும் கருணை என்பது ஒரு உணர்வு என்று எண்ணியிருந்தேன். நீங்கள் கருணையை உணர்கிறீர்கள். நீங்கள் யாரோ ஒருவர் காட்டும் கருணையை உணர்கிறீர்கள். நீங்கள் ஒருவரிடம் சென்று நான் உங்களிடம் கருணையாக இருக்கிறேன் என்று சொல்வதில்லை. அப்படியானால் கருணையை உணர்வது எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும் என நான் சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதனை உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் சொல்லி நான் சொன்னதை நீங்கள் நம்பினால் நான் முற்றும் முழுதாக உங்களுக்கு தவறு செய்ததாக இருக்கும்.
நான் மீண்டும் திரும்பி சென்று அந்த சிறிய பகுதியுடன் தொடர்பை ஏற்படுத்த விரும்புகிறேன். அந்த சொல்லப்படாத கதை, அந்த பேச முடியாத கதை. எல்லையற்றதன் சாராம்சம் உங்களின் உள்ளே உள்ளது. ஒரு புறம் நீங்கள் உயிருடன் இருப்பது உங்களுக்கு எல்லாமாக சகலதுமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளையும் மிகப்பெரிய அன்பளிப்பாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் இதயம் எதனை விரும்புகிறது? அது ஆனந்தத்தில் நடனமாட விரும்புகிறது. உங்கள் உயிர் எதனை விரும்புகின்றது? அமைதியில் மூழ்க விரும்புகின்றது. அவ்வளவுதான். இங்கே இருப்பதன் மேலே அன்பு செலுத்த விரும்புகிறது. இங்கே இருப்பது, இங்கே இந்த மண்டபத்தில் அல்ல, இங்கே இருப்பது, இங்கே இருப்பதை நேசிப்பது. உயிர் வாழுங்கள். உங்களையே புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை பற்றி அறிந்து கொள்ளும் பொழுது எல்லையற்றதை உங்களால் புறக்கணிக்க முடியாது. நீங்கள் எல்லையற்றதை பற்றி அறிய முயற்சித்தால் நீங்கள் உங்களை மறந்து விடுவீர்கள். ஆனால் நீங்கள் உங்களை பற்றி கற்றுக்கொண்டால் நீங்கள் எல்லையற்றதை புறக்கணிக்க முடியாது. ஏனென்றால் எல்லையற்றது நீங்கள் உயிருடன் இருக்கும்போதே உங்களின் உள்ளே பொதிந்து இருக்கின்றது.
பாராயோ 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 எந்தன் முகம் பார்த்தொரு கால் என் கவலை தீராயோ. பாராயோ எந்தன் முகம் பார்த்தொரு கால் என் கவலை தீராயோ. வாய் திறந்து செப்பாய் பராபரமே. பாராயோ எந்தன் முகம் பார்த்தொரு கால் என் கவலை தீராயோ. வாய் திறந்து செப்பாய் பராபரமே. பாராயோ பாராயோ. எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாகச் செய்ததினி போதும். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாகச் செய்ததினி போதும். பராபரமே பாராயோ பாராயோ.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
முத்தே பவளமே மொய்த்த பசுஞ்சூடரே, முத்தே பவளமே மொய்த்த பசுஞ்சூடரே, சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ, ஆனந்த வெள்ளம் பாயாதோ, ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ பகராய் பரபரமே பாராயோ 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 எந்தன் முகம் பார்த்தொரு கால் என் கவலை தீராயோ, வாய் திறந்து செப்பாய் பராபரமே.